SRH தான் ஃபைனல். SRH win பண்ணா நல்லா இருக்கும். ஏன்னாக்கா நட்டு இருக்கிறதுனால. KKR wait தான், SRH win பண்ணா நல்லா இருக்கும். ஒரே ரீசன் தான், தமிழ்நாட்டு பிளேயர் இருக்கிறதுனால, வேற எதுக்காகவும் இல்லை.
ஃபைனல்ஸும் நம்ம தான் ஜெயிக்கணும். நான் நிறைய மேஜிக் பண்ணிட்டு இருக்கேன், பூஜைலாம் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரம் சவுதி அரேபியா. Here கண்டிப்பாக வரேங்க. அதுக்கு தான் டிக்கெட் கேட்கறது தான் போயிருக்கேன். அந்த கவுண்டரில் கேட் நம்பர் 1ல தான் வந்து டிக்கெட் கிடைக்குதான். செக் பண்ணிட்டு I'll be there in final.
Final எனக்கு பொறுத்தவரைக்கும் KKR தான் அடிக்கும். SRH ஃபார்மில் இருக்கான பேட்ஸ்மேன் அவங்கள்ட்ட அவ்வளோ இல்லை. KKRல பேட்ஸ்மேன் கொஞ்சம் நல்லா இருக்காங்க. அதில் KKRக்கு அதிகம் வாய்ப்பு இருக்குன்னு. KKRக்கு இல்லைனாலும் ஷாருக் கான் வருவார் நாளைக்கு. அதுக்காகவே இப்போ நாங்கள் போய் பார்க்கலான்னு இருக்கோம் ஃபைனலை.
ஒரே ஹோப் KKR இருக்கு, KKR தான்.
கண்டிப்பாக SRH தான் வின் பண்ணுவாங்க. அவங்க சாம்பியன்ஸ் மாதிரி ஆடுறாங்க, பயங்கர ஸ்ட்ராங் டீம். KKR ஸ்ட்ராங்காக தான் இருக்கு. ஆனால் பார்ப்போம். 2016ல் KKR இங்கே ஜெயிக்கும் போது நான் ஃபைனல் பார்த்தேன். அப்போ CSK beat பண்ணாங்க. அதனாலவே நான் சொல்கிறேன் SRH ஜெயிக்கணும்.
ஃபைனல் வந்து SRH win பண்ணணும் ப்ரோ. எப்படியாவது சவுத்லேருந்து ஒரு டீம் எப்படியாவது வின் பண்ணியே ஆகணும். ஸோ கண்டிப்பாக SRH ஜெயிப்பாங்க. அவங்க இருக்கிற ஃபார்முக்கு வந்து மாசாக் பட்டை கிளப்புவாங்கன்ற நம்பிக்கை இருக்குது.
SRH அடிச்சிருவாங்க. ஹெட் அண்ட் அதுக்கப்புறம் அபிஷேக் சர்மா நின்னாங்கன்னா 250 ரன்னு குறைஞ்சது டார்கெட்டு. KKRலாம் காலி ப்ரோ. நெக்ஸ்ட் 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 இதெல்லாம் ரெண்டு மேட்சை விட்டதுக்கு அந்த ஒரு மேட்ச் இது வச்சு செஞ்சிருவாங்க ஹெட்டு. ஃபைனல் ஆல்ரெடி ஆஸ்திரேலியா இந்தியாவே அடிச்சு வச்சு செஞ்சது தான். ஸோ இந்த வாட்டியும் அந்த ஃபைனல்லையும் அடிச்சு கப்பு கண்டிப்பாக SRH அடிக்கும்.
ஃபைனல் நான் வந்து அங்கே ஸ்டார்க் இருக்கான், இங்கே கமின்ஸ் இருக்கான். ரெண்டு பேருக்கு என்னால் சப்போர்ட் பண்ணோம். யார் நல்லா பண்ணுவாங்களோ அங்கே அவங்க தான் பண்ணுவாங்க. நான் SRH அடிப்பாங்க, நாங்கள் தான் கப்பு. SRH தான்.
KKR வெயிட்டான டீம் தான், டவுட் இல்லை. ஆனால் SRHக்கு பார்ட் டைம் ஸ்பின்னர்ஸ் நிறையா இருக்காங்க. இன்னைக்கு மாதிரி ஸ்பின் அடிச்சுச்சுன்னா இன்னைக்கு அபிஷேக் சர்மாவும் part time spinner, Shahbaz Ahmed ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ண மாட்டாங்க. ரெண்டு பேரும் நாலு நாலு ஓவர் போட்டாங்க. ஸோ SRH தான் வாய்ப்பு அதிகம். ஏன்னா they are மோர் ஹோலிஸ்டிக்ல மொத்த டீம்ல, அதனால.
ஸோ கப்பு SRHக்கு தான். ஸோ இந்த கப்பை வந்து காவியா மாறனுக்கு நாங்கள் டெடிகேட் பண்ண போகிறோம். அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெஷலி காவியா மாறனுக்காக தான் இந்த கப்பு. pat cummins கையால் வாங்க போகிறோம். இது வரைக்கும் ரெண்டு ஆஸ்திரேலியன்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒன்று வந்து கில்கிறிஸ்ட் வாங்கியிருக்காரு ஹைதராபாத்துக்கு, அடுத்து வார்னர், இப்போ pat cummins வாங்குவார். ஸோ ஆஸ்திரேலியன் ஸ்டைலில் நான் அடுத்த மேட்ச் சைலண்ட் பண்ணிட்டு கப்பை எடுத்துகிட்டு போயிட்டே இருப்போம்.
ஃபைனல் SRH தான் ஜெயிக்கும்னு நினைக்கிறேன். ரெண்டு பேரும் நல்ல டீம். இவங்கள்ட்ட KKR நல்ல டீம் தான், SRH நல்ல டீம் தான். We to watch, அவ்வளோதான். CSK கிடையாது. ஸோ நம்ம யாருக்கா சப்போர்ட் பண்ண வேண்டியதான்.
ஃபைனல் கொல்கட்டா. ஏன்னா அவங்க கொஞ்சம் ஸ்ட்ராங்கு. பட் அவங்க ஃபீல்டிங்கை பார்த்தா SRH கூட வாய்ப்பு இருக்கு. பட் கொல்கட்டா கொஞ்சம் ஸ்ட்ராங். ஸோ அவங்க கூட இருக்கலாம், யாரா வேணாலும் இருக்கலாம்.
ஃபைனலில் நானுமே இப்போ இவங்க ஃபீல்டிங் இதே மாதிரி மெயின்டைன் பண்ணாங்கன்னா இவங்க தான் வின் பண்ணுவாங்க, ஹைதராபாத் தான். அப்படி இல்லைன்னா கொல்கட்டா வாய்ப்பு இருக்கு.
Finals, SRH is deserving, but KKR gives tough competition, so I'll support SRH in the finals.
Final, next final is revenge match. Revenge between Klaasen and Harshit Rana. That is the final. Definitely Telugu SRH only will win.
சொல்லு.
டுடே யார் வின் பண்ணுவாங்கன்னு வச்சுக்கோங்க?
Yeah, I was supporting Sunrisers Hyderabad. Yeah, the team played very well. They really did good in the second innings. Actually, it was a dew factor, I think.
Yeah, we wish good luck for KKR also. But being a supporter of SRH, I would always want SRH to win. And I've been நான் வந்து இது நாலாவது வருஷம் SRH versus SRH மேட்ச்ங்க செப்பாக்கில் பார்க்கறதுக்காக. ஃபர்ஸ்ட் டைம் SRH ஜெயிச்சிட்டாங்க. ஸோ அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கு.
Yeah, most of the fans are from Chennai itself. So everyone is a fan of Dhoni. But during the match also everyone said Dhoni and CSK. So that's how the love of CSK towards Dhoni is, Chennai towards Dhoni and CSK team.
Something RCB.
Oh, RCB, it's almost 16 season they have not won the cup till now. So they fought well with CSK in the before getting into playoffs. So somehow it's a game that one or the other one should lose. So RCB tried their RCB performed very well to get into the playoffs. They defeated the tough team, the winning team, CSK. Somehow they managed to get into the playoffs, but unfortunately they lost in the first game of playoffs. So it's a part of the game that hopefully maybe the next season the RCB might come back and they'll pull up the seasons.